மீடிய நேர்களுக்கு வணக்கம் அரசியல் கோமாளிகள் நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய கலந்துரையாட ஊடகவியலாளர் மற்றும் பாட்டாளி மகள் கட்சியினுடைய கொள்கை விளக்க அணியினுடைய மாநில துணை செயலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம் வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சார் ஒவ்வொரு நாளும் பாட்டாளர்கள் கட்சியினுடைய செய்திகள் வராத இல்லை என்ற அளவில் இன்றைக்கு ஊடகத்தையே தன்னுடைய வசமாக்கி இருக்கிறார்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அதிலே குறிப்பாக வருகின்ற இருபதாம் தேதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்த அந்த கட்சியினுடைய தலைவர் பாடல் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கை விட்டு ஒரு மிகப்பெரிய மக்கள் தேர்தல் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு அஹ் பாடல் கட்சியினுடைய ஒரு பெரிய எழுச்சியை கூட இந்த கூட்டம் ஏற்படுத்தும் அளவில் தான் பொது பொதுவாக மக்களால் பேசப்படுகிறது ஆனால் அதில் ஒரு துர்த்தமான செய்தி என்னவென்று தலைவர்கள் இருவருக்குமான பணிப்போரை பற்றி அதிகமாக பேச தெரிந்த ஊடகங்கள் சமூகத்தினுடைய பிரச்சனைக்காக அந்த தலைவர்கள் கலந்திருங்கிறார்கள் என்று அறிவித்த போது ஒருவர் கூட அதற்கான ஒரு நீண்ட ஆய்வுக்கோ அல்லது அதனுடைய அடிப்படை போராட்டத்திற்கான ஒரு முகாந்திரத்திற்கோ யாருமே தயாராக இல்லை என்றாலும் மக்களுக்கான போராடக்கூடிய களமான நம்முடைய மகிழன் தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி அல்லது போராளி மீடியா வலைவழி தளமாக இருந்தாலும் சரி இந்த சமூகத்திற்கான ஒரு முன்னெடுப்புகளை முதல் நாளாக முன்னின்று களமிறங்குவதில் என்றைக்குமே தயங்கியதில்லை அதனை ஒட்டியே இன்றைய தலைப்பை நாம் நகர்த்துவது சரியாக இருக்கும் என்றே நான் இந்த தலைப்பை உங்களோடு விவாதிக்க விரும்புகிறேன் குறிப்பாக அந்த அந்த அறிக்கையில் திரு அன்புமணி அவர்கள் சில சில செய்திகளை போட்டிட்டு காட்டியிருக்கிறார் குறிப்பாக பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அதாவது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இந்த ஆஹ் வன்னிய சமூகத்துக்கான ஒதுக்கீடு குறித்து ஆய்வு செய்ய பல காலக்கேடுகள் குறித்து பல கால காலக்கேடுகள் அவர்களுக்காக வழங்கியும் கூட இன்னும் சொல்ல முப்பது மாதங்கள் கடந்த பின்பும் கூட இதுவரை ஒரு சரியான வடிவத்திற்கு அந்த ஆணையம் வரவில்லை என்பது ஒரு செய்தி அடுத்ததாக உச்ச நீதிமன்றம் அந்த ஆணையம் வரவில்லையா அல்ல அந்த ஆணையத்தை தரவுகளை தயாரிக்க உடலையா கண்டிப்பாக நியாயமான கேள்விதான் நம்ம அதை பத்தி பேசுவோம் இன்னொரு செய்தியும் அவர் சொல்றாரு என்னன்னா உச்ச உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி அறுநூறு நாட்களை கலந்து விட்டது தமிழக அரசு அமைதி காக்கிறது அஹ் அப்படின்ற செய்தியும் சொல்றாரு நீங்க கேட்ட கேள்விக்கு இதுலயும் பதில் இருக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள் கடந்த பின்பும் தமிழக அரசு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அப்படின்னா ஆணையத்தை இயக்குவது தமிழக அரசா அல்லது மத்திய அரசா இதுதான் இந்த நீங்க கேட்ட கேள்வி சரியான ஒரு கேள்விய ஒரு கொக்கி மாதிரி ஒண்ணு போட்டீங்க அதுக்கான பதில் இதுதான் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் இவங்க கண்டுகாம இருக்கு அதனால இதெல்லாம் வலியுறுத்தி விழுப்புரம் மாவட்டத்துல விழுப்புரத்துல ஒரு கல போராட்டம் மக்கள் தேர்தல் போராட்டம் நடத்துவது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் இருக்கு அதே இந்த போராட்டத்துல அந்த கட்சியினுடைய மூத்த முன்னோடி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அல்லது வன்னிய சமூகத்துக்கான போராட்டங்கள் சவுனிய சமூகத்துக்கான முயற்சிகள் என்று எந்த வரியில் நீங்க எழுதினாலும் அதற்கான முழு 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 அதிகாரமும் முழு அங்கீகாரமும் கொண்ட ஒரே தலைவர் டாக்டர் ஐயா அவர்களும் கலந்து கொள்வார் என்ற செய்தியும் வேற ஒரு பக்கமா இருந்து வருது ஒரு ஒரு பெரிய ஒரு சர்பிரைஸ் நடந்த ஒரு நிகழ்வாவே இதை பார்க்க வேண்டியதாக ஏன்னா மக்கள் திரல் போராட்டம்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய அஹ் திரு அன்புமணி அவர்கள் அறிவிக்கிறாரு இன்னொரு பக்கம் என்ன செய்தி வருதுன்னா அஹ் விழுப்புரம் நடத்தல் நடக்குது டாக்டர் ஐயா வந்து இப்போ அதி தீவிரமா அரசியல் இருக்கிறதுனால சொல்ல முடியாது அவரே கூட நேரா இறங்கிடுவாரு களத்துல அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு செய்தி இருக்கு இப்படி இப்படி ஒரு நடக்கும் பட்சத்தில் அந்த போராட்டம் எந்த அளவுக்கு வலிமை பெறும் இல்லது அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் இப்ப எப்படி இருக்கும் எதை வெட்டி எதை ஒட்டி இந்த நோக்கத்தை எடுத்துரும் போறாங்க இந்த போராட்டம் எடுத்துரும் போறாங்கன்றது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு சார் அதாவது இந்த ஆணையத்தை திமுக அரசு இயக்குகிறதா அல்லது முடக்குகிறதா இந்த கேள்வி உங்களுக்கு மட்டுமில்லை எனக்கு எழுது நீங்க இன்னொன்னு சொன்னீங்க இந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தினுடைய நாயகன் டாக்டர் ஐயா அவர் வந்து இப்பொழுது வந்து தீவிரமா இருக்கான்னு சொல்றீங்க அவர் இப்ப எப்பவுமே இந்த இடஒதுக்கீட்டுக்காக தீவிரமா தான் இருக்கார் இந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட களத்தை விட்டு இன்று வரை டாக்டர் ஐயா வெளியே போகல இந்த நிமிடம் வரை போகல கடைசி வரைக்கும் போகவும் மாட்டார் இந்த போராட்ட களத்துல எப்பொழுதும் நிற்பார் ஏதாவது ஒரு வகையில அவருடைய பங்களிப்பு இந்த போராட்ட களத்துல இருந்துகிட்டே இருக்கும் இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்ட களத்தை இயக்குகின்ற இடத்திலையும் டாக்டர் ஐயா தான் இருப்பார் அன்புமணி வந்து இந்த விழுப்புரத்துல இருபதாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கார் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏன் இன்னும் தாமதப்படுத்துகிறீர்கள் அல்லது ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க உடனே இந்த இடஒதுக்கீட்டை கொடுங்க அப்படின்னு அவர் போராட்டத்தை அறிவிச்சிருக்கார் அந்த போராட்டத்தை வன்னியர் சமூகத்தை சார்ந்த எல்லாரும் வரவேற்கிறாங்க நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்கல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பற்றிய செய்திகள் கடந்த மூன்று மாதங்களாக ஊடகங்களை முழுத ஆக்கிரமிச்சிருக்கு அன்புமணியுடைய நிலை என்ன டாக்டர் ஐயாவுடைய நிலை என்ன அவர் என்ன பேட்டி கொடுக்கிறாரு அவர் என்ன சொல்ல போறாரு அதை பற்றி பல ஊடகங்கள் தொடர்ந்து விவாதம் பண்ணிட்டே இருக்காங்க ஆனா ஏன் இந்த இடஒதுக்கீட்டை பத்தி மட்டும் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு மட்டும் பேசல எப்பவுமே பேச மறுக்கிறார்கள் இந்த ஊடகங்கள் மன்னருடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வேணா பேச சொல்லுங்க அதுக்கு ஒரு பெரும் கூட்டமே வரும் ஏன் இன்னைக்கு டாக்டர் ஐயா கிட்ட போய் பேட்டி எடுத்த சவுக்கு சங்கர் இட இடஒதுக்கீட்ட பத்தி ஏன் பேசல ஐயா கிட்ட போய் பேட்டி எடுக்கிறீங்க உங்களுக்கு ஜனநாயகம் அந்த உரிமையை கொடுத்திருக்கு ஐயா பேட்டி எடுக்க அனுமதிக்கிறாரு ஐயா ஏன் சவுக்கு சங்கர் பேட்டி எடுக்க அனுமதிக்கிறாருன்னா எந்த கேள்விகள் வந்தாலும் பதில் சொல்வதற்கு அவர் தயாரா இருக்கார் ஜனநாயகத்துல உன்னுடைய கருத்து நான் ஏற்றுக்கொள்ள கூடியதாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் உன்னுடைய கருத்தை சொல்கின்ற உரிமையை காப்பதற்காக மரணமே வரணும் போராடுவேன் சொன்னேவனுடைய வைர வரிகளை இன்றைக்கும் நடைமுறைப்படுத்துகிற இடத்துல டாக்டர் ஐயா இருக்கிறதுனாலதான் யார் வேணாலும் கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்னு அவர் உட்காந்து அரசியல் நடத்திட்டு இருக்காரு நான் ஒரு திறந்த புத்தகம் இன்னைக்கு அன்புமணி இந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாரு வன்னியர்கள் எதற்காக இடஒதுக்கீட்டுக்கு போராடுகிறார்கள் அன்புமணி இப்ப இந்த போராட்டத்தை ஏன் கையில் எடுத்திருக்கார் இதனுடைய பின்னணி என்ன எந்த ஊடகமும் பேச மாட்டாங்க நாம தான் பேசணும் ஏன்னா இன்னைக்கு பாதி பேர் பேச மாட்டாங்க ஏன் எடப்பாடி துரசாமிய வந்து பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா கர்தான் கொள்கை விளக்கணி துணை செயலாளர் பொறுப்பாக்கியிருக்காரு ஆனால் அவரே கூட இந்த போராட்டத்தை பற்றி பேச மாட்டாரு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக யார் போராடனாலும் ஆதரிப்போம் அப்புறம் அன்புமணி போராட்டம் நாங்க ஆதரிக்காம இருப்போம் என்ன சார் அன்புமணியை போராடும் போது இன்னும் இன்னும் நூற்று கணக்கான நூற்று நூறு சதவீத மகிழ்ச்சியோட அந்த போராட்டத்தை வரவேற்போம் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வத வாழ்த்துவோம் இது எங்களுடைய ஜீவாதார உரிமை இல்லையா வன்னியருடைய பிறப்பு உரிமை இல்லையா ஆனால இத பத்தி நாம பேசாம வேற யார் பேச போறாங்க மற்ற ஊடகங்கள்லாம் பேச மறுக்கிறாங்க நீங்க சொன்ன மாதிரி ஊடகங்கள் ஏன் இதை பெருசா பேசல நடிகை வீட்டு நாய் குட்டி போட்டா பேசுறவங்க ஒரு பெரும் சமூகத்தினுடைய இடஒதுக்கீடு அவர்களுடைய சமூக நீதி இதற்கான போராட்டம் இதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் பேசணும்ல ரோமாபுரிய தீப்பற்றி எறியும் போது நீரோ மடன் பிடில் வாசத்தை போல இந்த பெரும் சமூகம் கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்காம தடுமாறிட்டு இருக்குத கிடைச்சதையும் பிடிக்கிக்கிட்டாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்குத நீதிமன்றங்கள் அந்த இடஒதுக்கீட்டை மறுத்துருச்ச ஆனா மறுத்த நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த அரசாணை செல்லாதுன்னு அறிவித்த அதே உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு கொடுப்பதற்கு என்ன வழிங்கிற வழியும் சொல்லியிருக்கு சரியான தரவுகளை வைத்து நீங்கள் வன்னியருக்கு மட்டுமல்ல வேறு எந்த சமூகத்திற்கு வேண்டுமானாலும் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் எதுக்குள்ள கொடுக்கலாம் அந்த ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு உச்ச வரம்புக்குள்ள கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பச்சை கொடிய நீதிமன்றம் காட்டியிருக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான வழியையும் இருக்கு இவங்க வழிய சொன்ன அந்த வழியை ஏற்றுக்கொண்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுங்கடா அப்படின்னு கேட்டா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கின்ற வழியை மறுத்துவிட்டு வன்னியர்களுக்கு மன வலியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு சரி இந்த அரசு தான் கொடுக்க ஏமாத்துறாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அந்த அண்ணா திமுக இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்ட நீதிமன்றம் மறுத்து விட்டது அந்த இடஒதுக்கீடை கொடுங்கன்னு இவங்களும் பேச மாட்டேங்கிறாங்க இப்ப பன்ருட்டி இல்ல சார் என்ன பேசிருக்காரு அதையும் சொல்லிடுறேன் பன்ருட்டி இல்லையா அல்லது எந்த நகரம் சரியா தெரியல இணையத்தை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு எப்ப எப்பன்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கும் அப்ப இவர் என்ன சொல்லி இருக்கணும் அந்த இடத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறுக்கப்பட்ட வண்டிகளுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை மீண்டும் கொடுப்போம் சொல்லி இருந்தீங்கன்னா இல்ல அப்படி எங்க இருக்கு இருக்காது அந்த இடஒதுக்கீடு பலனை அனுபவிச்சிருக்கமா நீங்க கொடுத்தன்னு சொல்றதுனால என்ன பிரயோஜனம் தாலி கட்டி ஐம்பது வருஷம் ஆகி புள்ள போற எதுக்கு அந்த வாழ்க்கை அதனால இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடு எப்படி மறுக்கப்பட்டதுன்னு பேச அல்லது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுப்போம் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்தில் பேசுவது முற்றிலும் சரி ஆனா அதுல வந்து கழுவுகின்ற சார் சார் இல்ல அதுல அதுல கழுவுகின்ற மீனில் நழுவுகிற மீனாதான் எடப்பாடி பழனிசாமி அங்க நழுவிருக்காரு தான் சொல்றேன் இப்ப நீங்க நினைச்சது நினைச்சு நம்ம அப்படி ஏத்துக்க முடியாது ஏன்னா அவரு ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் தேர்தல அவருக்கு நேரமா இல்லை பக்கத்துல அண்ணன் முன்னாள் அமைச்சர் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் இவர் வர்ற இருக்கிறாரு நம்ம அவர் பேர் என்ன சார் திண்டிவனம் நம்ம விழுப்புரம்முடைய அதிமுக உடைய மாவட்ட செயலாளர் சி வி சண்முகம் நிக்காரு கூடவே இருக்காரு அதனால அவரு எடப்பாடி அப்படி வரவா எல்லாம் சொல்லி சப்ச்சு போற அளவுக்கு எல்லாம் இவர் விட மாட்டாரு அந்த சூழ்நிலை என்னன்னா அவருக்கான பேசக்கான வாய்ப்பு இல்லை நேரமும் இல்ல பல செய்திகள் சொல்லிட்டு போனோம் அதனால அவரு என்ன சொல்றாருன்னா நான் தானே கொடுத்தேன் நான் கொடுப்பேன் நான் நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு போறாரு சார் திமுக வந்து என்ன சொல்லிச்சு இதே விக்கிரமோடைய இடைத்தேர்தலில் உங்களுக்கு வண்டிதற்கான இடஒதுக்கீடு கொடுக்க நான் திமுக தான் கொடுப்போம் நான் தான் கொடுப்பேன் நீங்க கவலைப்படாதீங்க நான் அதுக்கான சைன் கையெழுத்து நான் தான் போடுவேன் அவர் சொன்ன பல புயல் இதுவும் ஒரு பொய்ன்றத இன்னைக்கு மக்கள் உணர்ந்துட்டாங்க ஆனா அது எவ்வளவு தூரம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது மே மாசத்தோட அவங்களுக்கு முடியுது அப்படின்ற பட்சத்துல திமுக இதுக்கப்புறம் அவங்க செய்யுமா அல்லது செஞ்சா செய்யறாம செஞ்சு அவங்க மச்சாங்கட்ட சொல்லி இன்னொரு கேஸ போட்டு அதையும் அவங்க முடக்குவாங்க அவங்க அதனால திமுக எப்பவுமே வயிறுகளுக்கு எதிர்ப்பான கட்சின்றது உண்மை இன்னைக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா படம் நகர்ச்சியுடைய தலைவர் வந்து இல்ல இல்ல சார் விக்ரவாண்டி இடைத்தேர்தல் ஸ்டாலின் சொன்னாரு அதுக்கு அடுத்து இன்னொரு இடைத்தேர்தல் வந்துருச்சு ஆனா இந்த இடைத்தேர்தலுக்கே போகல இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகல அது கேப்பாங்க அவங்க ஏமாத்துறேன் தொடர்ந்து திமுக ஏமாத்துது இவங்களும் உறுதியான உறுதிமொழியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றத நம்ம குற்றச்சாட்டு ஆக திமுக செய்யாதுன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு இந்த இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு போராட்டம் என்பது அங்கு உள்ள வன்னியர் சமூகத்துல எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் ஏன்னா விழுப்புரம் வந்து வன்னியர்களுடைய பெரும்பான்மை மக்களால் சோகப்பட்ட மாவட்டம் அது அந்த இடத்துல கலந்து இறங்குறாங்க அந்த இடம் வந்து மிக முக்கியமான இடம் ஏன்னா இதே மரக்காண கலவரம் முடிஞ்ச உடனே அந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கையோடு டாக்டர் ஐயா போராடின இடம் அதே விழுப்புரம் ரயில் தான் அங்கதான் போராடி அவர் கைதாகி திருச்சி சிறையில் அடைக்கப்படுகிறார் அப்படி ஒரு முக்கியமான இடத்துல தான் இன்னைக்கு அவருடைய மகனான அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து களத்துல இறங்குறாரு இந்த பரபரப்பான சூழ்நிலை தமிழக அரசு இதை எப்படி கையாளும் நீங்க நினைக்கிறீங்க தமிழக அரசு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க சார் அனுமதி கொடுத்துட்டு அமைதியா இருப்பாங்க இல்லைன்னா தமிழக அரசு ஆளுகின்ற திமுக அரசு அவங்களுக்கு சில எடுபடி வச்சிருப்பாங்க அவங்கள வச்சு அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவாங்க அவங்கள வச்சு பேசுவாங்க இல்லைன்னா அவங்களே ஒரு நாலு பேர் வச்சு எங்க நாலு கல் எரிச்சு விட்டு பாமக மேல பழி போடுவாங்க அதானே செய்வாங்க வேற என்ன போய் செய்வாங்க இப்போதைக்கு அவங்க இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா இல்லையா இன்னும் முழுசா தெரியல அவங்க வேற என்ன செய்வாங்க திமுக தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி சட்டமன்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊர்ல வந்து திமுகவுடைய தேர்தல் அலுவலகத்தை அவங்களே தீ வச்சு கொளுத்திட்டு பாமக பாட்டாளி மக்கள் கட்சிக்கார மேல புகார் கொடுத்தாங்க அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது வன்னியர் சங்கம் தான் அதுக்கு அப்புறம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சு அந்த தேர்தல அப்படித்தான் வந்து புகார் கொடுத்தாங்க ரயில்ல கல் எறிஞ்சாங்க ரயில்ல கல் எறிஞ்சாங்கன்னு இந்த புட்டாளு கல்லையா எறியது வேற ஏதாவது எரிய வேண்டாம்

திமுக எதுக்குனே ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொல்றீங்க திமுக மட்டும் இல்ல அதை தாண்டியும் கூட்டம் இருக்கு முன்னேறிய ஜாதி அதை தானே பண்ணிட்டு இருக்கு முன்னேறி சமூகம் அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க ஏன் நீங்க சொன்னீங்களே வந்து எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு ஐயா டாக்டர் ஐயாவையும் அன்பு முனியும் சுத்திட்டு இருக்காங்கன்னு இவங்களை சுத்தி சுத்தியே இந்த கட்சி க்ளோஸ் பண்ணலாமான்னு தான் சுத்திட்டு இருக்காங்க வேற என்ன பாமகவை காப்பாத்துறத சுத்திட்டு இருக்காங்க இந்த ஊடகம்லாம் பாமக அவ்வளோ நல்லது பண்ணாங்க அவ்வளோ போராடினாங்க அவ்வளோ பிரச்சனை கையில் எடுத்தாங்க சுற்றுச்சூழலுக்காக பேசினாங்க காவிரி நதிநீர் பங்கீடு பேசுனாங்க நீர் மேலாண்மை பற்றி பேசுனாங்க இஸ்லாமியர் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க ஏன் இந்தியாவிலேயே வந்து டாக்டர் ஐயா வந்து கல்வியில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க இதை பற்றிலாம் இந்த ஊடகங்கள் எவ்வளோ நாள் பேசியிருக்காங்க எத்தனை முறை பேசியிருக்காங்க இந்த விழுப்புரத்து நடக்கிற கூட்டம் பெரிய எழுச்சி ஏற்படுத்துமா அல்லது வழக்கமான ஒரு நீட்டல் கூட்டம் மாதிரி தான் அமையுமா சார் சார் எழுச்சி ஏற்படுத்தும் ஏற்படுத்தணும் அதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் மிக போராட்டம் மிகப்பெரிய எழுச்சி பெறணும் அது ஐயா நடத்தினாலும் சரி அன்புமணி நடத்தினாலும் சரி இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் வேற ஒருத்தர் நடத்தினாலும் சரி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம் யார் நடத்தினாலும் மக்கள் கவனத்தை ஈர்க்கணும் அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும் இதுதான் வன்னியர்களுடைய எதிர்பார்ப்பு யார் நடத்துறாங்கன்றது பிரச்சனை இல்ல ஏன் நடத்துறாங்கன்னு கேள்வி கிடையாது ஏன் தான் கேள்வி நானும் வன்னியர் நானும் வன்னியருக்கு அமைப்பு வச்சிருக்கிறவங்க எல்லாமே ஏன் நீங்க இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தலங்கிறதா கேள்வி இதே கேள்விதான் சி என் ராமமூர்த்தி கேக்குறேன் இன்னைக்கு அன்புமணி நடத்தினாரு அன்புமணியை பத்தி வாய்களே பேசுற சி என் ராமமூர்த்தி ஐயாவை பத்தி வாயிலேயே பேசுற சி என் ஏன் போறான்ல ஏன் நீ வீதிக்கு வந்து வன்னியர்களுக்காக போறான்ல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த நான் தான் கையெழுத்து போட்டு அந்த பேப்பரை கிழிச்சேன்னு சொல்ற போய் போராடி கிழிக்க வேண்டியது தானே ஏன் போவல ஏன் வேல்முருகன் போராடல சரி இப்போ கூட இந்த இன்னொருத்தர் ஏடிஎம் கேள்வ ஒருத்தர் பேசினாரு ஆவின் வைத்தியநாதன் டாக்டர் ஐயா வன்னியருக்கு என்ன செஞ்சாரு செய்யல நீ போய் போராடு வன்னியருக்காக போராட போராடாதவன் வன்னியர்களை பற்றி கவலைப்படாதவன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஐயாவை பார்த்து வன்னியருக்கு என்ன செஞ்ச அன்புமணியை பார்த்து நீ என்ன செஞ்ச இந்த கேள்வி கேட்கு செஞ்சீங்க இந்த கேள்வி நாம வெப்பம் இல்ல இந்த போராட்டங்கள் வந்து தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமான ஒரு களமா அவங்க பயன்படுத்துறாங்களா அல்லது உண்மையே தேவையை கருதி தான் போராடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார் சார் தேர்தல் களத்திற்கு வருவதற்கு முன்பே தேர்தலை பற்றி சிந்தனை இல்லாததுக்கு முன்பே இடஒதுக்கீட்டுக்காக போராடின கட்சி தானே சார் பாமக இடஒதுக்கீட்டுக்காக போராடினதான வன்னியர் சங்கம் இடஒதுக்கீட்டுக்காக போராடி பல உயிர்களை பலி பலிகொடுத்து இடஒதுக்கீட்டை வாங்கின பின்னாலதான் சார் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியே உருவாகுது அதுக்கப்புறம் தான் சார் டாக்டர் ஐயா சென்னை சீரணி அரங்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குறாரு அப்புறம் இடஒதுக்கீட்டுக்கு போராடுறதுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேர்தலுக்கு என்ன சம்பந்தம் மகாத்மா காந்தி இறந்ததற்கு பிறகு வந்த காங்கிரஸ் கட்சி வேணா வெறும் ஆட்சிக்காக இருக்கும் ஆனா மகாத்மா காந்தி இருக்கிற வரைக்கும் அது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கிடையாது அது சுதந்திரம் பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அவங்களுக்கு அந்த இந்திய விடுதலை தான் முக்கியம் அதுக்கு பின்னால அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அது நடந்தாங்க போனாங்க அது நல்லா நடத்தினாங்களா தப்பா நடத்தினாங்களா போபார் பீரங்கி ஊழல் இருந்தாங்களா அல்லது வேற ஏதாவது இருந்தாங்களா அதெல்லாம் வேறு ஆனா காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்டத்துக்கு போராடினது உண்மை தானே அந்த மாதிரி வந்து சமூக நீதிக்காக போராட உருவாக்கப்பட்ட இயக்கம் தானே இந்த தேர்தலுக்கு இந்த போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இல்ல இல்ல ஜூலை இருபதாம் தேதி ஆரம்பிச்சி தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு கேட்டா அந்த தேதியில்தான் வன்னியர் சங்கம் உருவாக்குறாங்க அந்த தேதியில்தான் பிரிந்து கடந்த இருபத்தி எட்டு குருவட்ட வன்னியர் சங்கங்களை டாக்டர் ஐயா உருவாக்கி ஒட்டுமொத்த வன்னியர் சங்கமா அதுக்கு நிறுவனரா பொறுப்பேற்றாரு வன்னீர் சங்கம் உருவானனால அதுக்கான போராட்டத்துல மத்த சமூகத்தை சார்ந்த சமூக தலைவர்கள் யாருக்கும் அழைப்பு தெரியலையே ஏன்னா கடந்த காலங்கள்ல ஒட்டுமொத்தமான சமூகத்துக்கான அழைப்பா டாக்டர் ஐயாவும் சரி திரு அண்ணன் அன்புமணி அவர்களும் சரி அழைத்து ஒரு பெரிய கருத்தரங்கம் மக்கள் தேர்தல் போராட்டம் இதே வல்லூர் கூட்டத்தில் மிகப்பெரிய போட்டங்கள்லாம் நடத்துறாங்க அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு கூட்டு நடவடிக்கை அதை ஏற்படுத்தும் போது இன்னைக்கு வெறும் வன்னிய சமூகத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்துக்கிற மாதிரியான ஒரு செய்தி எதனா வருது ஏன் மத்த சமூக தலைவர்கள்லாம் யாரையும் அதுல அழைக்கல அப்படின்றது எப்படி பாக்குறது சார் மதுரையில் சென்னையில் வேலூரில் சிதம்பரத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் கருத்தரங்கு நடத்தும் போது எல்லாத்தையும் தான் கூப்பிட்டாங்க ஆமா இடஒதுக்கீடு தேவைப்படுகிற அத்தனை சமூகங்களையும் கூப்பிட்டாங்க பிற்படுத்தப்பட்டோர் இதர பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஏன் தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை கூட கூப்பிட்டு அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற கருத்தரங்கத்தை நடத்தினாங்க வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு தனி உள் ஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறப்ப போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க ஆக இந்த இல்ல சார் அவங்க ஆதரிக்கலன்னு சொன்னாதானே ஆதரிக்கலாம் நாம எடுத்துக்க முடியும் அமைதியா இருக்கவங்க இல்லாம என்னன்னு சொல்ல முடியும் நாங்க வந்து இந்த போராட்டத்தை எதுக்குறேன்னு சொன்னா அவங்க எதிரி எதுவுமே சொல்லாம இருக்கிறப்ப அவங்க நம்ம என்ன முடிவு பண்ண முடியும் அவங்க ஆதரிக்கலன்னு எடுத்துக்க முடியுமா ஆதரிக்கலன்னு எடுத்துக்க முடியுமா அவங்க போராட்டத்தை பார்த்துட்டு பின்னால கூட வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அது நியாயம் சொல்லலாம் தார்மீக அடிப்படையில் அவங்க ஆதரவு கொடுக்கலாம் கொடுக்காமலும் போகலாம் அது அவங்க விருப்பம் இந்த இடஒதுக்கீட்டை ஆதரிக்கதும் ஆதரிக்காமல் இருப்பதும் அது ஒவ்வொருடைய இருப்பம் ஆனா வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் எல்லாரும் ஆதரிக்கணும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு முழுவதுமா கிடைக்கும் தான் மற்ற சமூகங்களுக்கும் அந்த இடஒதுக்கீடு பரவலாக்கப்படும் எப்ப வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சோமோ அதுக்கு பின்னாலதான் இன்னைக்கு நூத்தி பத்தொன்பது ஜாதிக்கு அந்த இடஒதுக்கீடு இருக்கு வன்னியர்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு வரும் பொழுது எல்லா ஜாதிக்கும் உள் ஒதுக்கீடு அடுத்து வரும் இதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இது அது இரண்டாம் உலக யுத்தம் நடந்த பின்னால்தான் உலகின் பல நாடுகள் விடுதலை பெற்றது அந்த இரண்டாம் உலக நடக்கலன்னா இந்தியாவே விடுதலை இன்னும் பல ஆயிருக்கும் உலகத்தின் பல நாடுகள் விடுதலை பெறுவதற்கு இரண்டாம் உலக யுத்தம் எப்படி காரணமா இருந்ததோ அதே போல வன்னியுடைய இடஒதுக்கீடு கிடைக்கின்ற பொழுது மற்ற சமூகங்களுக்கும் அந்த இடஒதுக்கீடு பரவலாகும் சார் தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களான அது குறிப்பாக வட தமிழகத்தினுடைய ஆதிக்க அல்லது அதிக பெரும்பான்மை மக்களான வன்னிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடு தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த இந்த பணியில் ஈடுபடுத்திக் கொண்ட டாக்டர் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது அவருடைய தவப்புதல்வன் அன்புமணி ராமதாசாக இருக்கட்டும் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு அந்த மக்களுக்கான ஒரு எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் தன்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து செலுத்து செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் விழுப்புரம் போராட்டம் என்பது அந்த சமூகத்துக்கான விடுவெளியாக இருக்குமா அல்லது இன்னொரு ஒரு புரட்சிக்கான விதையாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களுடைய நேரத்திற்கு நன்றி நன்றி மீண்டும் சந்திப்போம்